மனம் தைரியம் இழந்திருந்தால் அந்த விஷயத்தை வந்து ரிப்ளனிஷ் பண்ணி திரும்பி வந்து மனோதைரியத்தோடு செயல்பாடு செய்வதற்குரிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பொறுமை காத்து அடுத்த மாதமாக நீங்கள் வந்து ஏதாவது பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாக்கா கொஞ்சம் ஒரு ஒரு மாத காலம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா பண்ணுறது வந்து நல்ல விஷயமாக இருக்கும். உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுவது வந்து உங்களுக்கு வந்து நல்ல நிவர்த்தியை கொடுக்கும். வணக்கம், welcome to P Y K Yoga and Astrology Centre. நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் ramanan பேசுகிறேன். இந்த இப்போ வந்து நம்ம வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் பலன்களை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது ரெண்டு காலங்கள் இருக்குது, தட்சிணாயனம், உத்தராயணம். அதாவது சூரியன் வந்து இப்போ தட்சிணத்தை நோக்கி போகக்கூடிய காலம், அதாவது ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பித்து நமக்கு பொங்கல் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் வந்து மெயினாக எல்லா விரதங்களும் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான காலம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் பண்ணணும். அதே மாதிரி நம்ம தெய்வத்துக்கு வேண்டின்னு நம்ம ப மாலை போட்டுக்கிறது, அதே மாதிரி சஷ்டி விரதமாக இருக்கலாம், இல்லை நம்ம வந்து முருகருக்கு நம்ம இது பண்ணிட்டு போகிறதா இருக்கலாம், இல்லை நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து வேண்டிட்டு நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். ஏன்னா எல்லா இதுவுமே பண்டிகைகளுமே அதை சார்ந்தே வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தசரா வர ஆரம்பிச்சிரும், அதுக்கடுத்தது நமக்கு வந்து கந்த சஷ்டி வரும், அதுக்கடுத்தது வந்து நமக்கு ஐயப்ப சுவாமி மாலை போடுறது, மார்கழி மாதம் திரும்பி பெருமாளுக்கு பண்ணுறது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு விரத காலம். இந்த விரத காலங்களில் நம்ம வந்து எவ்வளவு சிக்கனமாக உழைக்கிறோமோ, எவ்வளவு சிக்கனமாக நம்மளுடைய மனநிலையை வந்து பகவானை நோக்கி செலுத்துகிறோமோ அவ்வளவு நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வந்து சாதுர்மாசிய விரதம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. அதாவது அந்த சாதுர்மாசிய விரதம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நற்பலன்கள் அவங்களுக்கு காத்திருக்கும். பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய காரியங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உச்சிதம். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள இந்த தட்சிணாயன புண்ணிய கால பலன்கள் எப்படி இருக்கும், ஒரு ஒரு மாதத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, இப்போது மீனராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன், அதாவது ஜூலை பதினேழுலேருந்து ஆரம்பித்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய பலனை பார்ப்போம். இப்போது இவங்களுக்குரிய கிரக அட்டவணை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல மீன ராசிக்கு வந்து ஆல்ரெடி ராகு பகவான் வந்து ராசியிலேயே இருக்கிறார். அதே மாதிரி மூன்றாம் இடத்துல வந்து செவ்வாயும் குருவும் இருக்கார். இவங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கார். ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார், அதாவது சிம்மத்துக்கு போகிறார். ஏழாம் இடத்துல கேது இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார். இதில் வந்து வக்கரமான கிரகங்கள்னு சொல்லும்போது புதனும் சனியும் வக்கரமாக இருக்கார். அதை தவிர ராகு கேது ஆல்ரெடி வக்கரமான கிரகங்களே. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து இவங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்தில், இவங்களுக்கு பாக்யாதிபதியான செவ்வாயும் வந்து மூன்றாம் இடத்தில் குருவோடு சேர்ந்து தன்னுடைய லக்னாதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இவங்க வந்து மனம் தைரியம் இழந்திருந்தால் அந்த விஷயத்தை வந்து ரிப்ளனிஷ் பண்ணி திரும்பி வந்து மனோதைரியத்தோடு செயல்பாடு செய்வதற்குரிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல வந்து சூரிய பகவானும் புதனும் சுக்கிரனும் இருக்கார். பாதகாதிபதியான புதன் வந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கார். ஆறாம் இடத்துக்குரிய ரோகாதிபதியான சூரியன் வந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கார். அஷ்டமாதிபதியான சுக்கிரன் வந்து இவங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு கவலையோ இல்லை மூத்தவர்கள், அதாவது தாத்தா பாட்டி அப்படின்னு இருக்கிறவங்கள பற்றிய ஒரு கவலையோ வந்து உங்களுக்கு இருக்கும். அதற்கான ஒரு செலவுகளும் இருக்கும். அதற்கு வேணுங்கிற ஹாஸ்பிட்டல் செலவாக இருக்கலாம், இல்லாட்டி அவங்களுக்கு வேணுங்கிற இது ஏதாவது வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு விஷயமாகவும் இருக்கலாம். ஒரு அதே மாதிரி முப்பத்தி ஒன்றாந்தேதி ஜூலை அன்னைக்கு வந்து நமக்கு வந்து சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். எட்டு குடையவர் வந்து ஆறுக்கு வரக்கூடிய காலகட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் கடினமாகவே இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். இதில் வந்து இந்த காலகட்டம் வந்து ஒரு சிக்கலான காலகட்டம். அதனால் ரொம்ப பெரிய விரிவாக்கம் அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டோடு நீங்கள் வந்து உள்ளே இறங்க வேண்டாம். கொஞ்சம் ஒரு பொறுமை காத்து அடுத்த மாதமாக நீங்கள் வந்து ஏதாவது பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாக்கா கொஞ்சம் ஒரு ஒரு மாத காலம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா பண்ணுறது வந்து நல்ல விஷயமாக இருக்கும். இப்போது ஐந்தாம் இடத்துல வந்து இவ்வளவு கிரகங்கள் இருக்கிறது வந்து உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானம். அதனால் நீங்கள் வந்து ஐடியலாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுவது வந்து உங்களுக்கு வந்து நல்ல நிவர்த்தியை கொடுக்கும். உங்கள் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த குலதெய்வத்துக்கு போய் பார்க்குறது வந்து ஒரு புதன்கிழமையாகவோ ஒரு ஞாயிற்றுக்கிழமையாகவோ போய் பார்த்து அங்கேயே தங்கிவிட்டு அடுத்த நாள் திரும்பி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே அன்னதானம் ஏதாவது செய்துவிட்டு வருவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிவர்த்தியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து இடத்த வந்து குரு பகவானும் செவ்வாயும் பார்ப்பதால் உங்களுக்கு வந்து ஒரு க்ஷேத்ராடனம் போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். இது மனைவி சார்ந்த பிரச்சனைகளாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து மனைவியினுடைய உடல் நிலம் அதை பார்க்கறதுக்குரிய ஒரு ஒரு காலகட்டமாகவும் இந்த இந்த காலகட்டம் இருக்கலாம். புத்திரர்கள் மூத்தவர்கள் தவிர. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தால் கொஞ்சம் ஆற போடுங்க, இந்த ஒரு மாதம் போகட்டும், அதுக்கப்புறமா அதை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு முடிஞ்சு வேண்டாத மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கலாம். சரியா? இந்த இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு மெயினான நிவர்த்தி வந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு வந்து மெயினான நிவர்த்தியாக இருக்கும். அதை வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ புதன்கிழமையோ போயிட்டு வாங்க. இல்லை ஈவன் வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் போகலாம்.
இந்த மூன்று நாட்களில் என்றைக்காவது ஒரு நாள் போயிட்டு அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் திரும்பி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற இடத்துல வந்து யாருக்காவது ஒரு நாலஞ்சு பேருக்காவது அன்னதானம் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நிவர்த்தி கண்டிப்பாக இருக்கும். இது வந்து நல்ல நிவர்த்தியாக இருக்கும். அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் அதிபதியான சனீஸ்வரர் வந்து ஸ்ட்ராங்காக பன்னெண்டாம் இடத்துல தன்னுடைய மூல திரிகோண ஸ்தானத்தில் வக்கரமாக வேற இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ வந்து சனீஸ்வரரும் சுக்கிரனும் வந்து நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து. ஸோ அந்த காலகட்டத்தில் மனைவிக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லை வீட்டில் இருக்கிற மூத்த பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம வந்து கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை வந்து நமக்கு நிவர்த்தியும் கொடுப்பார் சனீஸ்வரர். வந்து ஆக்சுவலாக சனீஸ்வரர் பார்க்குறார், பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்கிறது இல்லை. சனீஸ்வரர் பார்க்கறதுனால அந்த பிரச்சனையை வந்து குறுக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. வீட்டில் வந்து ஒரு சுமங்கலி பிரார்த்தனை மாதிரியான ஒரு பிரார்த்தனைகள் நீங்கள் பண்ணினாலும் இவங்களுக்கு வந்து ஒரு நிவர்த்தி வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கிடைக்கும். இப்போது மீனராசி அன்பர்களுக்கு மூன்று நிவர்த்தி விஷயங்கள். ஒன்று, குலதெய்வ வழிபாடு இவங்க பண்ணலாம். அதே மாதிரி இந்த சுக்கிரன் சனி பார்வை வரக்கூடிய காலகட்டத்தில் இவங்க வந்து வீட்டில் வந்து சுமங்கலி பிரார்த்தனை மாதிரியான பிரார்த்தனைகள் செய்யலாம். இல்லை இவங்க வந்து கருமாரி அம்மன் கோயில், இல்லை நம்ம கபாலீஸ்வரர் கோயிலில் இருக்கிற கற்பகாம்பாள் இவங்களை போய் தரிசனம் பண்ணி அன் அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அன்னதானம் பண்ணுவது ரொம்ப விசேஷம். இந்த கருமாரி அம்மன் கோவிலுக்கோ இல்லை நீங்கள் வந்து கபாலீஸ்வரர் கோவிலில் இருக்கிற கற்பகாம்பாளையோ பார்க்க போகிறீங்கனாக்கா அது ஒரு வெள்ளிக்கிழமையாகவோ சனிக்கிழமையாகவோ கம்பைன் பண்ணிவிட்டு அந்த காலகட்டத்தில் போய் பண்ணுங்கள், உங்களுக்கு வேணுங்கிற நிவர்த்தி நடக்கும்.